சூரிய குடும்பத்திலே மிகப்பெரிய கோள் வியாழன். பூமிக்கு ஒரு துணைக்கோள் தான் உண்டு, ஒரே ஒரு சந்திரன். ஆனால் வியாழனுக்கோ 63 துணைக்கோள்கள், அதாவது 63 குட்டியும் பெருசுமான சந்திரன்கள் இருக்கின்றன. அவை வியாழனை சுற்றி வருகின்றன. இவையெல்லாம் இயற்கையில் தோன்றியவை. ஆனால் இப்போது பூமி வியாழனை, ஏன் சொல்லப்போனால் சூரியனையும் மிஞ்சிவிட்டது. பூமியை இப்போது நூற்றுக்கணக்கான துணைக்கோள்கள், அதாவது செயற்கைக்கோள்கள் சுற்றி வருகின்றன. பூமி தோன்றியதிலிருந்து அநேகமாக சந்திரன் ஒன்றுதான் பூமியை சுற்றி வந்து கொண்டிருந்தது. 1957இல் ரஷ்யா தனது ஸ்புட்னிக் 1ஐ விண்வெளியில் செலுத்திய போது சந்திரனுக்கு முதல் சகா கிடைத்தது. அதைத் தொடர்ந்து கடந்த பல ஆண்டுகளில் பூமியின் பரிவாரங்களின் எண்ணிக்கை உயர்ந்து கொண்டே வருகின்றது. முதல் சில வருடங்களில் ரஷ்யாவும் அமெரிக்காவும் ஆண்டுதோறும் நிறைய செயற்கைக்கோள்களை செலுத்தினார்கள். தொடர்ந்து ஐரோப்பிய நாடுகள், ஜப்பான், சீனா, இந்தியா போன்ற நாடுகள் செயற்கைக்கோள்களை செலுத்த ஆரம்பித்தன. மேலும் பல நாடுகள் விண்வெளி திட்டங்களை மேற்கொண்டும் வருகின்றன. எனவே இனிவரும் காலங்களில் பூமியை சுற்றுகின்ற செயற்கைக்கோள்களின் எண்ணிக்கை ஆயிரக்கணக்கில் அதிகரிக்கும். அதை போல மனிதன் பறக்க விடுகின்ற செயற்கைக்கோள்கள் என்றாவது ஒரு நாள் வானை அடைத்து கொண்டு விடுமோ என்று அஞ்ச தேவையில்லை. விண்வெளியில் செலுத்தப்படுகின்ற செயற்கைக்கோள்கள் நிரந்தரமாக பூமியை சுற்றி கொண்டிருப்பதில்லை. குறிப்பிட்ட பணியை முடித்துவிட்டு பயனற்று சுற்றுகின்ற செயற்கைக்கோள்கள், பணியை முடித்துவிட்டதாக கூறப்படுகின்ற செயற்கைக்கோள்கள் ஆகியவற்றில் பலவும் பல்வேறு காரணங்களால் மெதுவாக பூமியை நோக்கி இறங்க ஆரம்பித்து இறுதியில் காற்று மண்டலத்தில் பிரவேசிக்கின்றன. அப்போது அவை பூமியை நோக்கி பயங்கர வேகத்தில் இறங்குகின்றன. காற்றின் உராய்வு காரணமாக அவை மிகுந்த வெப்பத்துக்கு உள்ளாகி தீப்பற்றி முற்றிலுமாக எரிந்து போய்விடுகின்றன. செயற்கைக்கோள்களுக்கு இப்படியான இயற்கை மரணமும் உண்டு. எதிர்காலத்தில் அப்படி ஒருவேளை செயற்கைக்கோள்களின் கும்பல் பெருத்து போய் விண்வெளியில் போக்குவரத்து பிரச்சனை ஏற்படுமானால் பணி முடிந்த செயற்கைக்கோள்களை செயற்கையாக தீர்த்து கட்ட உலகம் தழுவிய ரீதியில் ஏற்பாடுகளும் இருக்கின்றன. இது இப்பொழுது அல்ல, 2007 ஜனவரியிலேயே சீனா இதை செய்து காட்டியது. சீனாவின் ICBM ஏவுகணை ஒன்று விண்வெளியில் சுமார் 860 கிலோமீட்டர் உயரத்துக்கு சென்று உபயோகம் இல்லாமல் இருக்கும் செயற்கைக்கோள் ஒன்றை அழித்தது. அதேபோல அமெரிக்காவும் ரஷ்யாவும் இதுபோன்ற சோதனைகளில் ஈடுபட்டு வெற்றி பெற்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக சூரியனை சுற்றுகின்ற புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், வியாழன், சனி போன்றவற்றை கிரகங்கள் அல்லது கோள்கள், பிளானட்ஸ் என்று குறிப்பிடுகிறோம். அப்படியானால் பூமியை சந்திரன் சுற்றுவது போல குறிப்பிட்ட கோளை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருப்பவைகளை துணைக்கோள்கள் என்று குறிப்பிடுகிறோம். சந்திரன் பூமியின் துணைக்கோள். மனிதன் உருவாக்கி விண்வெளியில் செலுத்தும் கலங்களை செயற்கை துணைக்கோள் என்று சொல்வது பொருத்தமாக இருக்கும் என்றாலும் கூட செயற்கைக்கோள்கள் என்ற பெயர் நிலைத்துவிட்டது. ஆளில்லாத கருவிகளை செயற்கைக்கோள்கள், அதாவது அன்மேனடு சேட்டிலைட் என்றும், ஆளோடு கூடியவற்றை விண்கப்பல்கள் ஸ்பேஸ்ஷிப்ஸ் என்றும் குறிப்பிடலாம். விண்வெளியிலே 1957இலிருந்து செலுத்தப்பட்டு இப்போது பூமியை சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற செயற்கைக்கோள்களில் பெரும்பாலானவை ஆளில்லாத செயற்கைக்கோள்களே. ஆளுடன் கூடிய விண்கப்பலை விட ஆளில்லாத செயற்கைக்கோள்கள் அளவில் சிறியவை. செயற்கைக்கோள்கள் ஒவ்வொன்றும் அளவிலும் வடிவிலும் எடையிலும் வேறுபட்டவையாகவும் இருக்கின்றன. உதாரணமாக, எந்த ஒரு கார் நிறுவனத்தின் தயாரிப்பாக இருந்தாலும் சரி, உலகெங்கிலும் கார் கிட்டத்தட்ட ஒரே வடிவ அமைப்பை பெற்றிருக்கின்றன. விமானங்களும் கூட அப்படித்தான். ஆனால் செயற்கைக்கோள்கள் அனைத்தும் பொது வடிவம் என்று எதுவும் கிடையாது. வேறு விதமாக சொல்வதானால் ஒவ்வொரு செயற்கைக்கோள் எப்படி இருக்கும் என்று பொதுப்படையாக வர்ணிக்கவே முடியாது. அநேகமாக ஒவ்வொன்றும் வெவ்வேறான வடிவம் கொண்டவை. ராட்சத ஸ்க்ரூ ஆணி போல ஒன்று, ஆணி உடைந்த பம்பரம் போல ஒன்று, ஒன்றன் மீது ஒன்று மூடப்பட்ட கிண்ணங்கள் போல ஒன்று, ஆயுதம் போல ஒன்று, வட்ட வடிவ உருளை போல ஒன்று, காரினுடைய ஸ்டீரிங் சக்கரம் போல ஒன்று, வெறும் பந்து வடிவத்தில் ஒன்று, இப்படியாக வர்ணித்து கொண்டே போகலாம். இப்போதெல்லாம் செயற்கைக்கோளில் பெரும்பாலானவை துடுப்பு அல்லது தட்டி போன்ற பகுதியையும் பெற்றிருக்கின்றன. இந்த தட்டிகள் அல்லது துடுப்புகள் செயற்கைக்கோளிலிருந்து நீட்டிக்கொண்டிருக்கும். சோலார் பேனர் எனப்படும் இந்த தட்டி போன்ற பகுதிகள் சூரிய ஒளியை கிரகித்து அதை மின்சாரமாக மாற்றி செயற்கைக்கோளுக்கு அளிக்கின்றன. விண்வெளியிலே காற்று கிடையாது என்பதால் இப்படி அகலமான உறுப்புகள் நீட்டிக்கொண்டிருந்தாலும் செயற்கைக்கோளின் வேகம் பாதிக்கப்படுவதில்லை. அமெரிக்காவின் எகோவோன் செயற்கைக்கோள் உண்மையில் ஒரு பிரம்மாண்டமான பலூன். வாயு நிரப்பப்பட்ட அந்த பிளாஸ்டிக் பலூனின் குறுக்களவு 30 மீட்டர். அதே போல ஆரம்ப நாட்களிலே குறைந்த எடையுள்ள செயற்கைக்கோளைத்தான் செலுத்த முடிந்தது. உதாரணமாக உலகின் முதலாவது செயற்கைக்கோளான ரஷ்யாவினுடைய ஸ்புட்னிக் 1 வெறும் 83 கிலோகிராம் எடை கொண்டதாக இருந்தது. அதன் குறுக்களவு 58 சென்டிமீட்டர். அமெரிக்கா முதன் முதலில் விண்வெளியில் செலுத்திய எக்ஸ்ப்ளோரர் 1 செயற்கைக்கோளுடைய எடை வெறும் 8.2 கிலோகிராம் தான். என்றாலும் 1957இல் முதல் ஸ்புட்னிக்கை செலுத்திய ஒரு மாதத்தில் ரஷ்யா செலுத்திய இரண்டாம் ஸ்புட்னிக்கின் எடை 450 கிலோகிராம். அமெரிக்காவின் இரண்டாவது செயற்கைக்கோளான வான்கார்டு 1 செயற்கைக்கோளுடைய எடை 2.25 கிலோகிராம் தான். ரஷ்யர்கள் மிகுந்த சக்தி கொண்ட ராட்சத ராக்கெட்டுகளை உருவாக்குவதிலே ஆரம்பத்திலேயே வெற்றி கண்டார்கள். அதனால் அவர்களால் விண்வெளி திட்டத்தில் ஈடுபட்ட உடனேயே எடை மிகுந்த செயற்கைக்கோள்களை செலுத்த முடிந்தது. அமெரிக்கா இந்த விஷயத்தில் ரஷ்யாவை எட்டி பிடிக்க சில காலம் ஆயிற்று. என்றாலும் இப்போது இரண்டு நாடுகளுமே பல டன் எடை கொண்ட செயற்கைக்கோள்களை செலுத்தும் திறனை பெற்றிருக்கிறார்கள். ஆரம்ப கட்டத்தில் இந்தியா விண்வெளியில் செலுத்திய செயற்கைக்கோளின் எடை குறைவாகத்தான் இருந்தது. இந்தியா 1980 ஜூலையில் முதல் முதலாக செலுத்திய RS-1 செயற்கைக்கோளின் எடை 40 கிலோதான். என்றாலும் இந்தியாவிலும் தற்பொழுது பல டன் எடை கொண்ட செயற்கைக்கோள்களை அனுப்ப முடிகிறது. சீனாவும் ஐரோப்பிய விண்வெளி நிறுவனமும் இதைவிட முன்னேறிய நிலையை எட்டியிருக்கிறார்கள். செயற்கைக்கோள் ஒன்றின் திறன் அதன் எடையை மட்டுமே பொறுத்தது என்று கூறிவிட முடியாது. உதாரணமாக அமெரிக்கா விண்வெளியில் முதல் முதலாக 1958 செலுத்திய எக்ஸ்ப்ளோரர் 1 செயற்கைக்கோளுடைய எடை மிக மிக குறைவு என்றாலும் அது பூமியிலிருந்து மிக உயரத்தில் வேன் ஆலன் பெல்ட் எனும் ஆபத்தான கதிர்வீச்சு மண்டலம் உள்ளதை கண்டுபிடித்தது. எனவே ஒரு செயற்கைக்கோளின் எடை மட்டுமே அதன் திறனை குறிப்பதாகிவிடாது. எடை அதிகமுள்ள செயற்கைக்கோள்கள் செலுத்தப்பட்டால் அது அந்த நாடு எந்த அளவுக்கு திறன் கொண்ட ராட்சத ராக்கெட்டுகளை உருவாக்கி இருக்கிறது என்பதை காட்டுவதாக கொள்ளலாம். அநேக சமயங்களிலே புதிதாக உருவாக்கப்பட்ட ராக்கெட்டின் திறனை சோதிப்பதற்காக அதிக எடை கொண்ட செயற்கைக்கோள்கள் செலுத்தப்படுவதும் உண்டு. ஆக பூமியை தற்பொழுது எண்ணற்ற செயற்கைக்கோள்கள் சுற்றி கொண்டிருக்கின்றன என்று கூறினோம். ஆனால் இந்த செயற்கைக்கோள்கள் என்ன செய்கின்றன? எதற்காக இவை சுற்றி வருகின்றன?